குற்றாலத்தில் சாரல் விழா கோலாகலமாக தொடங்கியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி வரை நடைபெறவிருக்கும் இந்த விழாவில் சுற்றுலா பயணிகளை கவரும் பல்வேறு அம்சங்கள் இடம்பெறுகின்றன. பிரபல சுற்றுலா தலங்களில் ஒன்றான குற்றாலத்தில் இந்த ஆண்டுக்கான சீசன் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கியது. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து நன்றாக உள்ளதால் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் குற்றாலத்தில் சாரல் விழா நேற்று தொடங்கியது. அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு இவ்விழாவை தொடங்கி வைத்தார். அமைச்சர் திருமதி வி எம் ராஜலட்சுமி மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர். சாரல் விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் சாதனைகளை விளக்கும் புகைப்பட கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அமைச்சர்கள் பார்வையிட்டனர். சாரல் விழாவையொட்டி போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வரும் ஆறாம் தேதி வரை இவ்விழா தொடர்ந்து நடைபெறவிருக்கிறது. சாரல் விழா ஏற்பாடுகள் குறித்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
குற்றாலத்துக்கு போகிற நல்லா நல்லா இருக்கு சார்.
கரகாட்டம், கோலாட்டம், கைவினை பொருள் எத்தனையோ அந்த கிராம நுட்பத்தால் நிறைய சிறப்பான மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றி கூறி.
நாங்கள் சாரல் மலைக்கு நல்லா பார்க்க வந்திருக்கோம். நல்லா இருக்கு. இதோட வந்துருக்கு. வருஷம் வருஷம் இனிமேல் நாங்கள் வருவோம். ஐந்தருவி, மீன் கொட்டாலம் எல்லாத்தையும் நல்லா பார்த்தோம் சார். நல்லா இருக்கு. எல்லா நிகழ்ச்சியும் பார்த்தோம். ஆடல் பாட்டு கரகாட்டம் எல்லாம் பார்த்தோம்.